சரி, இப்போ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் வந்து மதுரையில் நடந்த திமுகவுடைய பொதுக்குழு கூட்டம். ஸோ பல அவங்க வெற்றி அப்படிங்கிற மாதிரி திமுக சொல்றாங்க. அதுல முதல்வர் பேசின விஷயங்கள் நம்ம ஒன்னொன்னா பேசுவோம் சார். அதுல அவர் முதல்ல சொன்ன விஷயம் வந்து, இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வியூகத்துக்கான ஒரு இடம், இங்க நம்ம வியூகம் வகுக்க போறோம், நம்மளுக்கு வந்து இங்க வந்து ஒரு எதிர்ப்பலை இருக்கிற மாதிரி ஒரு கட்டமைக்கிறாங்க, ஆனா ஆட்சிக்கு ஆதரவலை ப்ரோ இன்கமன்சி தான் இருக்கு, ஆனா இங்க ஒரு கட்டமைக்கப்படுது, இதை நம்ம முறியடிக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
அதான் ப்ரோ இன்கம்பன்சி தானே இருக்குது. அதையே போட்டு அதை முறியடிச்சா ஆன்டி இன்கம்பன்சி ஆகிடும்.
ம் ம் இல்ல, ஆன்டி எதிர்ப்பலை இருக்க மாதிரி கட்டமைக்கிறாங்க, அதை முறியடிக்கணும்னு சொல்றாரு.
அது பொதுக்குழு பார்த்தீங்கன்னா, அதான் பொதுக்குழுனா ஒரு முற்றிலும் ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு இதுவாக நடக்கும். நம்ம அந்த பொதுக்குழு பார்த்தப்போ எல்லோரும் ஒரு மாதிரி சோகத்தோட, ஒரு நம்பிக்கையின்மையோட, முதல்வர் பேசும்போது கூட கைத்தட்டல.
ம் ம் இல்ல, தன்னம்பிக்கைனா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அது நீங்கள் பழைய திமுக பொதுக்குழு கூட்டம்லாம் பாருங்கள், அந்த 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 இதுவே தோரணையே வேற மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
தீர்மானங்கள்லேருந்து பேசுகிற பேச்சு, முதல்வர் பேசும்பொழுது கிடைக்கிற ஆரவாரம், தீர்மானம் நிறைவேற்றும் போது கிடைக்கிற ஆரவாரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தாலும் தெரியும்.
ஓகே. ம்
ஆனால் நேற்று பார்த்தா ஒவ்வொருத்தரும் ஏதோ சுகர் மாத்திரை போட்டு சாப்பிடாம உக்காந்தாங்க அந்த பந்தியில். அந்த மாதிரி இவங்க ஒவ்வொருத்தரும் அப்படியே சோர்வாக ஒரு இதுவாக உட்காந்துருக்க மாதிரி, கை தட்டுறது கூட அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சம்பிரதாயத்துக்கு நடந்தது.
ம்
ஒரு நீங்கள் இன்னைக்கு கலைஞருடைய பிறந்த நாள், அதில் கலைஞர் ஒரு அரங்கத்துக்குள்ளே வராரு, தொண்டர்கள் கோஷம் போடுறாங்க. இவ்வளோ பயங்கரமாக இருக்குது அந்த வைப்பு. அந்த இதில் பார்த்தா நீங்கள் அந்த அதுதான் நான்லாம் பார்த்துருக்கேன் பல இதில். இவங்க நான் கடைசி வரைக்குமே இவங்களுக்கு அந்த இதுதான் நடந்திருக்கு. ஆனால் இந்த பொதுக்குழு பார்த்தா எல்லாருமே நான் தான் அப்படி நினைக்கிறேனோ அப்படின்னு கேட்டால் எல்லாருமே திமுகவினரே அதான் சொல்கிறாங்க. தலைவர் வந்து கைத்தட்டிலே கேட்டு வாங்குற மாதிரி தான் இருந்தது, ஒரு மாதிரியான சோக மனநிலையில் தான் இருந்தாங்க.
ம் ம்
இவருடைய பேச்சிலும் அது பல இடங்களில் வெளிப்படும்.
ஏன் அந்த சோக மனநிலை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இது அடுக்கடுக்கான பிரச்சனைகள் நீங்கள் வெளியே வந்து அவங்க ஒரு ஆட்சி கையில் இருக்குது, பவராக இருக்கணும்னு காமிச்சிக்கிறாங்க.
ம்
ஆனால் பிரச்சனைகள் வந்து அப்படியே இடிச்சுக்கிட்டு நிற்கிது.
ம்
உட்கட்சி பிரச்சனையும் இடிச்சுக்கிட்டு நிற்கிது, கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், ஆட்சியின் மீது அந்த நடவடிக்கைகள், இடி ரெய்டு இந்த மாதிரி விஷயங்கள், அதில் பல விஷயங்கள் வந்து நாளைக்கு எதிராக போகுமோன்றது, இது எல்லாம் சேர்ந்து நிற்கும் பொழுது அரசியல் ரீதியாக அந்த கூட்டணி வலுவாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க பொழுது விஜயுடைய வருகை, விஜயுடைய அந்த வாக்குகளை பிரிக்கிற அந்த இதுவும் திமுகவை கடுமையாக பாதிக்கும்ன்றது அவங்களுக்கு கிடைச்சிருக்க ரிப்போர்ட்டு.
ம்
அதுலேயும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விதமான ஒரு பயம் கலந்த ஒரு இது இருக்குது. அதோட தான் விஜயும் அவங்க அணுகுறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இதில் வெளிப்பட்டது, முதல்வர் பேச்சிலும் வெளிப்பட்டது.
ம்
இதில் முதல்ல பார்க்க வேண்டியது தீர்மானங்கள். பெரிதாக மத்திய அரசை கண்டித்து தீர்மானங்கள் அந்த மாதிரிலாம் இல்லாமல், வழக்கமாக இவர்கள் இந்த ஒரு 4 மாசமா ஒரு அரசியல் பண்ணாங்கல்ல, நிதி கொடுக்கல, டீலிமிட்டேஷனு, நீட்டு, கச்சத்தீவு, இந்த மாதிரி இவங்க பண்ண அரசியலை எல்லாம் தொகுத்து தீர்மானங்களாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் எல்லோரும் கேட்கறது, நாங்கள் திமுக காரங்களே சில பேர்கிட்ட கேட்டோம், என்னங்க உதயநிதிக்கு ஆதரவை தரணும் அப்படின்னு 7வது தீர்மானம் போடுறீங்க, இன்னும் யாரும் தராத மாதிரில இருக்கு, எல்லாரும் அவருடைய முழு ஆதரவை உதயநிதி கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது இது என்ன, இது அதிசயமா இருக்குதுன்னா அவங்களும் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பதில் சொல்ல முடியல. ஆனால் நடைமுறை என்னன்னா, உதயநிதிக்கு எதிராக கடுமையாக ஒரு டீம் உள்ள கட்சிக்குள்ள ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. உதயநிதி ஒரு டீம், மாப்பிள்ளை டீமு ஒரு டீம், சீனியர்ஸு கனிமொழி இவங்கெல்லாம் ஒரு டீம், இந்த மாதிரி 3 வகையான டீமு கட்சிக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. அப்போ உதயநிதிக்கு எதிராக உதயநிதி இந்த பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைகிட்ட இருக்கு, உதயநிதி கிட்ட சுனில் இருக்கார், கட்சிக்கு ராபின் சர்மா இருக்கார், கூடுதலாக ஐபேக் டீம் இருக்குது, தங்கம் தென்னரசு கனிமொழி இவங்கெல்லாம் ஒரு டீம் வச்சுருக்காங்க. அது ஒரு இந்த ரூ வந்துச்சுல, அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த ரூபாய்க்கு ரூலாம் போட ஆரம்பித்தோம். அது முன்னாடிலாம் நமக்கு வந்து தெரியாது, இவங்க வந்த பிறகு தான் அந்த ரூவே நமக்கு தெரிஞ்சது. அந்த ரூவை கண்டுபிடிச்ச அந்த அதான் எதிர்ப்பு அதான் இல்லை, அந்த அப்படி காமிக்கும் போது அந்த ரூவை அவங்க கண்டுபிடிச்சாங்கன்ற, அது கண்டுபிடிச்ச அப்புறம் தான் நமக்கெல்லாம் தெரிஞ்சுன்ற அந்த ரூ கண்டுபிடிச்ச அந்த டீமு அவங்களுக்கு ஒர்க் பண்ணுது.
ஒரு எதிர்ப்பு மனநிலை தானே சார், ஒரு எதிர்ப்பை காட்டுறது தானே சார். ம் ம்
அதுக்கப்புறம் என்ன டீமு 1 2 3 4 இவ்வளோதான் இல்லை. இன்னும் நாளைக்கு யாராவது ஏடிஎம் கிட்ட பேசுனாங்கன்னா அவங்களும் இழுத்துக்குவாங்க. அப்போ இந்த மாதிரி டீம்லாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்குது பண்ணுது. இதுலேயே இவர்களுக்குள்ளேயே உள்ளுக்குள்ளே அடிக்கிற வேலையும் நடக்குது.
ம்
இது வந்து பல இடங்கள்ல வெளிப்படுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் விவகாரத்தில் சேகர் பாபுக்கும் உதயநிதிக்கும் வந்த கிளாஷ் வந்து வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சது. இன்னைய வரைக்கும் சேகர் பாபுவை உதயநிதியால் எதுவும் பண்ண முடியலன்றது வெளிப்படையாக கட்சி வட்டாரத்திலே பேசப்படுது.
அது உண்மைதானா?
ஆமாம், நீங்கள் வந்து மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா சேகர் பாபுட்ட 5ஓ 6ஓ இருக்குது தொகுதிகள், மா சுப்பிரமணியத்திட்ட இருக்குது.
ம்
இவங்க 2 பேர் அவங்களுக்குள்ள மோதிக்குவாங்க, அது ஒரு பார்ட்டு. இவர்கள் 2 பேருக்கு எதிராக உதயநிதியை வந்து மாவட்டத்தை பிரிக்கணும் அப்படின்னு ஒரு இது பண்ணார். மயிலாப்பூர் தொகுதி பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர் மேலே கடுமையான அதிருப்தி இருக்குது. அவரை மாற்றணுன்றதும் உதயநிதியுடைய ஒரு இது. ஏற்கனவே 7 மாவட்ட செயலாளர்கள் மாற்றம்னு ஒரு தடவை ஞாபகம் இருக்கா? அதுலலாம் அவர் பேர் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுமே, திடீர்னு மறுபடியும் இன்னைக்கு நம்ம கரெக்டாக தகவல் வரும், சார் இந்த மாதிரி இந்த அதிகாரி பெரிய அதிகாரி இவரை மாற்ற போகிறாங்க அப்படின்னு.
மாறல.
நம்மளும் ஏதாவது போட்டுருவோம். திடீர்னு பார்த்தா அவர் யாரையும் ஆளை பிடிச்சி சரி பண்ணிட்டு இருப்பார்.
ஓகே.
நடக்காது. மற்ற கவர்மெண்ட்லாம் அந்த மாதிரி கிடையாது.
ம்
ஒரே ஆள் தான். இந்த முடிவு வரப்போகுதுன்னா அந்த முடிவு வந்துடும். நம்ம ப்ரெடிக்ஷன் கரெக்டாக இருக்கும். இப்போ அதெல்லாம் கிடையாது. 10 15 அதிகார மையங்கள் இருக்குது, யாரை எங்கேயாவது பிடிச்சி. அதனால தான் திரும்ப திரும்ப இவர்கள் ஒரே பதவியில் இடம் மாற்றி மாற்றி உட்காந்துக்கிறாங்க தவிர யாரும் நகரல.
ம்
அந்த ஒரு போக்கு. அப்போது இந்த இது கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இது எதையுமே இவரால் சரி பண்ண முடியல. எல்லாத்துக்கும் மேலே முதல்வர் மேலே ஒரு பயன்றது யாருக்குமே இல்லைன்றது வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பிச்சிச்சு. பேருக்கு அவரை மதிக்கிறாங்க, அது ஒரு பெரிய மரியாதை, சாமி ஊர்வலம் வரும்போது காமிக்கிற மாதிரி. ஆனால் சாமி உண்டியிலே கை வைக்கிற மாதிரி எல்லா வேலையும் நடக்குது. உதாரணம் வேணால் மேயரு அந்த அந்த ப்ளீச்சிங் பவுடர் மேட்டரில் பத்திரிகையாளர் முறைச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இது அதே மேயரு அவருடைய மன்ற கூட்டத்துக்கு மன்ற கவுன்சிலில் வர வைக்க முடியல.
ம்.
அவங்களால வர வைக்க முடியலன்னா இந்த விஷயங்கள் நீங்கள் மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் ஆளுங்கட்சியுடைய எம்எல்ஏக்கள் ஒரு 4-5 பேர் உட்காருவாங்க. அவங்களுக்கு தனியாக அந்த சைடில் சேர் போட்டிருப்பாங்க. அவங்க உட்காந்து இந்த மன்றத்தை கவனிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அதிமுக இதில் ஜேசிடி பிரபாகரன் எல்லா மன்ற கூட்டத்துலையும் உட்காருவார்.
ம்.
சில பேர் எப்போவாவது வருவாங்க போவாங்க, ஆனால் ஜேசிடி பிரபாகரன் மட்டும் உட்காந்து கவனிப்பார். அந்த மாதிரி இதில் எத்தனை எம்எல்ஏக்கள் போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, ரொம்ப கம்மி, இல்லை போல. அப்போ இது ப்ளஸ் கட்சி இந்த மாதிரி விவகாரங்களில் ஏன் கலந்துக்கல, ஏன் 60 பேர் மட்டும் கலந்துக்கிறீங்க, மற்றவங்க ஏன் கலந்துக்கல, நாளைக்கு எப்படி போய் ஓட்டு கேட்பீங்க, இவங்களை முடுக்கி விடுறது, உங்கள் வார்டில் நீங்கள் வேலை செய்யணும்.
ம். ம்.
அந்த ஒரு இதுக்கு மட்டும் முதல்வர் சொல்கிறாரு, நம்ம அப்படி ஒர்க் பண்ணணும் அப்படி ஒர்க் பண்ணணும்னு. ஆனால் எல்லாத்தையும் கேட்டு கைத்தட்டு வராங்க. கீழே கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே எந்த கவுன்சிலரையும் எந்த மக்களுக்கும் தெரியாது. இவர்கள் எல்லாரும் நம்பி இருக்கிறது உதயசூரியன் சின்னத்தை மட்டும்தான். சின்னத்து அந்த மாதிரி.
அதிமுக இரட்டை இலை நம்பி இருக்க மாதிரி. ம்.
அப்போ உதயசூரியன் சின்னம் மட்டும்தான் நம்மளை வாழ வைக்கும்னு நினைக்கிறாங்க. இதை தாண்டி ஒர்க் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். அப்போ நீங்கள் இதுக்கான கவனிப்பு இருக்குல்ல. இப்போ ஜெயலலிதா இருந்தப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா ரெட்டே இல்லை அப்போ சொல்கிறேன், ஜெயலலிதா இருந்த பீரியடில் இதே கார்பரேஷனில் எங்கேயாவது கவுன்சிலர் ஏதாவது பிரச்சனை ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அது உடனே எழுதப்படும், உடனே ரிப்போர்ட் போடப்படும், உடனே நடவடிக்கை எடுக்கப்படும்.
ம். ம். ம்.
கவுன்சிலர்களுக்காக ஒரு கூட்டம் வச்சாங்க ஜெயலலிதா, ஞாபகம் இருக்குதா?
ம்.
வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டாங்க. அது முதல்வர் ஏன் இந்த கூட்டத்தை கூட்டணும், கவுன்சிலர் கூட்டத்தை? அந்த அளவுக்கு ஒரு கவனிப்பு, ஒரு தன்மை இருந்தது. சேம் இதே அவங்க அந்த அம்மா உணவகத்தெல்லாம் அவ்வளோ கவனம் செலுத்தினாங்க. நாங்கள்லாம் அம்மா உணவகம் பற்றி ஏதாவது கிடைக்குமான்னு தேடுவோம், தேடி எழுதுனா அதுக்கு தீர்வு இருக்கும். அந்த அளவுக்கு ரிப்போர்ட் போடப்படும். அந்த ரிப்போர்ட்டை சிஎம் பார்ப்பாங்க, உடனடியாக அதுக்கான நடவடிக்கை இருக்கும். நம்மள்ட்ட சொல்கிறாங்களோ இல்லையோ நடவடிக்கை இருந்துட்டு இருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு இருந்தது. இப்போ இல்லைன்ற நான் ரெண்டுத்தையும் பார்த்தேன், மாநகராட்சியில் இதையும் பார்த்தேன், இதையும் பார்த்தேன்.
ம்.
சேம் இதே நம்ம சுகாதாரத்துறையும் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே அந்த கவனம் இருக்குல்ல, முதல்வர் நம்மளை கவனிச்சிருவாங்க. அப்போல்லாம் அந்த பயம் அமைச்சர்களுக்கே இருந்தது.
ஆனா கரெக்ட். ஆனா என்னன்னா சார், இப்போ எல்லா திமுகவாகட்டும் அதிமுக ஆகட்டும் ஆட்சி இருக்கிற டைம்ல இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றது, இப்போ கடந்த முறை எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலையும் சரி அவ்வளோ சிக்கல் இருக்கும். ஆனா அதிமுக திமுக அந்த கட்சி அந்த எலெக்ஷன் அப்படின்னு வர அந்த எலெக்ஷன் மூடுக்கு வரும்போது அது ஒரு ரெண்டு பேரும் ஒரு எலக்டோரல் மேனேஜ்மெண்ட்டா ஒரு வேகமா ஓடி ஒன்று வேலை பார்த்து அந்த இடத்த கொண்டு வந்து நிறுவுறாங்கல்ல. இப்ப நீங்க சொன்ன மாதிரி 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறமும் அதிமுக 63 இடம் வராங்க அப்படின்னா அந்த கட்சி அந்த எலக்டோரலுக்கு ஒன்று ஒர்க் பண்ணுதுல. அதே மாதிரி திமுகவுக்கும் கீழே வரைக்கும் அந்த கேடர் ஒர்க் பண்றாங்கல்ல. அது இது எல்லாத்தையும் அந்த எலெக்ஷன் டைம்ல இது எல்லாத்தையும் சரி பண்ணிடாதா? ஐயோ நம்ம கட்சி ஆட்சிக்கு வந்துடணுன்ற அந்த வேகத்துல இது எல்லாத்தையும் சரி பண்ணிடாதா?
நான் அதை தனியாக சொல்லிடுறேன்.
ம்.
நான் சொல்ல வர்றது வந்து ரெண்டு கட்சியிலையும் பாலாறும் தேனாரும் ஓடிச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
குறைகள் ரெண்டு கட்சியிலும் இருந்தது.
ம்.
ஆனால் குறைகள் இருந்த நேரத்திலேயே முதல்வர் கவனத்துக்கு போனால் நடவடிக்கை வரும், அமைச்சர்கள் பயப்படுவாங்க, எம்எல்ஏக்கள் பயம் இருந்தது, இந்த மாதிரி இருந்தது இல்லை.
ம்.
அது இங்கே இல்லை. நீங்கள் கேட்டீங்கல்ல பொதுக்குழு ஏன் இந்த மாதிரின்னு, இது மாதிரி பிரச்சனைகள்லாம் அவர் மனசுக்குள்ளே ஓடிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
என்னை தூங்க விட மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னார்ல, அந்த மாதிரி விஷயங்கள். ரெண்டாவது, பொதுக்குழுவில் வந்து போட்ட தீர்மானங்கள் இவர்கள் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான உற்சாக மனநிலையில் இருக்கிற மாதிரி வெளியில காமிச்சிக்கிட்டாலும் உள்ளூரை ஒரு பொலிட்டிக்கலான ஒரு மாற்றங்கள் இருக்குல்ல, ஒரு இதை உருவாக்குறது, அதை வந்து அந்த பொதுக்குழுவில் வந்து பண்ணிடுவாங்க.
எந்த மாதிரி ஒரு உதாரணம் எப்படி தீர்மானம் இருக்கு?
ஏதாவது ஒரு தீர்மானத்தின் மூலியமாக மத்திய அரசை அசைக்கிற வேலையை பண்ணுவாங்க. அந்த தீர்மானமே பேசப்படும், பெருசாக இதாகும்.
ம். ம்.
அந்த
கடைசியா அப்படி பேசப்பட்ட ஏதாவது ஒரு தீர்மானம் ஏதாவது ஞாபகம்?
யாருது
அதிமுக திமுக தமிழக அரசியல்ல ஒரு கட்சியோடைய பொதுக்குழுல இந்த தீர்மானம் ஒரு பெரிய பேசுபொருளானது, அந்த மாதிரி ஏதாவது நோட்டபிளா ஏதாவது இருக்கா சார் தமிழக அரசியல் வரலாறுல?
நீங்கள் தவெக எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, தவெக ஆட்சியில் பங்கு அதிகார பகிர்வுனாங்க அந்த இது கூட்டத்தில் பேசுறது அந்த தீர்மானம்.
ஆ. ஆ. ம்.
அது பார்த்தீங்கன்னா திமுகக்குள்ளேயே பெரிய அளவில் ரீச் ஆகி விடுதலை சிறுத்தைகள்லாம் திருமாவளவனும் தூங்கவே விடல.
ம்.
அண்ணா உங்களை தானே கூப்பிட்றாங்க, என்ன நான் சொல்ல போறீங்கன்னு ஒவ்வொருத்தருமே கேட்குற அளவுக்குலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி மத்திய அரசுக்கு எதிராக ஜெயலலிதா காலத்தில் கொண்டு வந்த தீர்மானங்கள், இல்லை டிஎம்கே கொண்டு வந்த தீர்மானங்கள், கச்சத்தீவு காவிரி பிரச்சனை, இதெல்லாம் வந்து பெருசாக மறுநாள் அது பெருசாக பேசப்பட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றப்பட்டது.
ம். ம்.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கள் வழக்கமாக பண்ண அந்த விஷயங்களை மட்டும் தீர்மானமாக போட்டிருக்காங்க. கூடுதலாக ரெண்டு விஷயம் வந்து அந்த ரெண்டு அணிகள் அமைச்சது.
ம்.
ரெண்டாவது முதல்வர் பேச்சில் சொன்ன விஷயங்கள், அதுலேயும் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதமாக பேசுறது ஒன்று இருக்குது.
ஓகே.
இன்னொன்று ஒரு மாதிரி டீக்ரேட் பண்ணியே பேசிட்டு அதை சரி பண்ணுங்கன்னு சொல்கிறது ஒரு வகை இருக்குது. பேச்சில் பல வகை இருக்குது.
ம். ஓகே.
அதை இந்த மாதிரி டீக்ரேட் விஷயம்லாம் கண்டிப்பாக பேசணும் சில விஷயங்கள்லாம். இது வந்து தேர்தலுக்கு முன்னாடி பொதுக்குழு. பொதுக்குழுனா நீங்கள் கேட்டீங்களா, நான் இன்னொன்று சொல்கிறேன். பொதுக்குழுனால திமுகவில் டாப் மோஸ்ட் அமைச்சர்கள்லேருந்து டாப் மோஸ்ட் எம்பிக்கள் வரைக்கும் பயப்படுவாங்க.
ம்.
ஏன்னா 2-3 டிக்கெட்டுங்க இருந்துச்சு. முரசொலி மாறன் பேர் சொல்லி அடிப்பார், இது பண்ணீங்க தப்பு, இது தப்புன்னு தப்பு பண்ணீங்கன்னு. ஒரு பொதுக்குழுல டிஆர் பாலு கதறி அழுதார்.
ஏதோ ஒரு விஷயத்துல மேலே டிஎம்கேக்கு எதிராக ஏதோ ஒரு இது பண்ணிட்டாருன்னு ஓப்பன் குற்றச்சாட்டு, நானா தலைவரே அப்படின்ட்டு டிஆர் பாலு கதறி அழுது பேசுனதுல சம்பவம்லாம் நடந்திருக்கு.
ம்
ரெண்டாவது வீரபாண்டி ஆறுமுகம் போன்றவர்கள் கலைஞரை வச்சுக்கிட்டே நேரடியாக விமர்சனம் பண்ணுவாங்க. பொதுக்குழுல அந்த சுதந்திரம்லாம் இருந்தது. அப்போ அது பொதுக்குழு வந்தாலே பயப்படுவாங்க, இன்னைக்கு நம்மளை போட்டு தாளிக்க போறாரு, தலைவர் போட்டு வறுத்தெடுக்க போறாரு. அந்த எந்த இதுவும் இல்லை. இவர் தாளிக்கிறதுக்கு வறுத்தெடுக்கிறதுக்கு 1000 விஷயங்கள் இருக்கு.
ம்
ஆனாலும் இவர் அதை தொடலை. ரெண்டாவது, நமக்கு எதிராக இப்படி இருக்கு, நம்மளாம் எதிர்கட்சி மாதிரி இன்னைக்கு ட்ரீட் பண்றாங்க அப்படின்ற ஒரு மாதிரியான
எப்பவுமே அவர் அதான் சொல்றாரு.
அதுதான், அது இருக்கக்கூடாது.
நம்மளதான், நம்ம ஆளுங்கட்சியா இருந்தா கூட நம்மளதான் எதிர்கட்சி மாதிரி ட்ரீட் பண்றாங்க.
தலைமைக்கு அது இருக்கக்கூடாது. நம்ம வந்து இது அடிக்கிறோம் அப்படி பண்றோன்றது நீங்க சமீபத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப தெம்பா பேசியிருந்ததெல்லாம் நம்ம பார்த்துருப்போம்.
ம்
ஏறி அடிச்சார். சில இதெல்லாம் வந்து பக்காவா இருந்தது.
ம்
இந்த தடவை அது இல்லாம அவர் வந்து ரொம்ப இதுவா ஊடகங்கள் நமக்கு எதிராக இருக்குது, நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க,
ம் இல்ல, இதெல்லாம் ஒரு அறிவுரை தானே சார். இதெல்லாம் ஒரு இப்ப நீங்க உதாரணத்துக்கு இப்போ கருத்து கணிப்புகள்ன்ற பேர்ல ஒரு நேரட்டிவ் செட் பண்றாங்க. ஆட்சிக்குள்ள அமைச்சர்களுக்குள்ள பிரச்சனை, உதயநிதிக்குள்ள பிரச்சனை, கட்சியில உள்கட்சி பிரச்சனைன்னு ஒரு நேரட்டிவ் செட் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையும் நாம கவுண்டர் பண்ணி முறியடிக்கணும் அப்படின்னு கட்சிக்காரங்களுக்கு சொல்றது ஒரு நல்ல அறிவுரை தானே. அதுதானே ஒரு தலைவர் வேற என்ன பண்ணணும்?
கருத்து கணிப்புன்ற பேர்ல நரேட்டிவ் செட் பண்றாங்கன்னா இவருக்கு ஆதரவா வந்துச்சுல கருத்து கணிப்பு, அதெல்லாம் கொண்டாடி இருக்கக்கூடாது.
ம் ம் ம்
அதுவும் நரேட்டிவ் தான். சமீபத்தில் வந்தது உட்பட, சிறந்த முதல்வர் அந்த இதெல்லாம் உட்பட.
ம்
அதனால அதை பேசக்கூடாது.
ம்
ரெண்டாவது, இவர் பேச்சில் வந்து நெகட்டிவிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்மளை வந்து
இல்ல, அது ஒரு காஷனா பாக்கலையா, அது ஒரு எச்சரிக்கையா பாக்கலையான்னு கேக்குறேன்.
எச்சரிக்கை இல்லை, நம்ம வேற லெவலு, இவர்களெல்லாம் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பேசல.
ம்
கோமாளிகள்லாம் வர்றாங்க, சில பேர் நாங்கள் தான் இளைஞர்கள் பக்கம்ன்றாங்க.
ம் ஆமா.
அவங்களெல்லாம் வந்து தொடலாம் தேவையில்லை, இதெல்லாம் நீங்கள் தொடவே தேவையில்லை.
ம்
திமுகவுடைய இதை வச்சு அடித்து நகர்த்திக்கிட்டு எலெக்ஷனில் என்ன ஒர்க் பண்ணணுன்றதை அடித்து நகர்த்திட்டு போகணும். ஆனால் இது மேலே அந்த இது பார்த்தீங்கன்னா விஜய் மேலே, விஜயை குறிப்பிட்டு பேசல அவ்வளோதான்.
ம்
ஆனால் விஜய் மேலே உள்ள அந்த பயத்தை வெளிப்படுத்துறாரு. அது நான்
ஓ, அதை நீங்க பயம் தான் பாக்குறீங்களா?
அப்படி முதல்ல நான் வேறு மாதிரி தான் நினச்சேன், சுட்டி காமிச்சிருக்கேன்.
ம்
ஆனால் பரவலாக வசன பலரும் பேசுறது இவர் கிட்டத்தட்ட அந்த இதை தொட்டுறாரு, அந்த பயம் இருக்குது, இளைஞர்கள் வந்து அங்கே போயிடுவாங்கன்ற பயம் இருக்குது.
ம் ம் ம்
நம்ம இப்படி பண்ணோம், நம்முடைய தொழில்நுட்ப அணி இருக்க இவருக்குள்ளேயே டாப் மோஸ்டில் இருக்குது அவங்க தான். நீங்கள் அந்த தகவல் தொழில்நுட்ப அணி எடுத்தீங்கன்னா, IT wing இதெல்லாம் எடுத்தீங்கன்னா டாப் நம்பர் 1 எப்படி பண்ணணும், என்னென்ன வேலை பண்ணணுன்றது அவங்க தான். செகண்டு தான் சீமானும் விஜயும். நாலாவதாக இருக்கிறது தான் அஞ்சாவது பிஜேபி வார் ரூம் இருந்தது, இப்போ அது கொஞ்சம் அப்படி இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அஞ்சாவதாக இருக்கிறது தான் அதிமுகன்ற லெவல் தான் இருக்குது. இது யாரும் மறுக்க முடியாது, நீங்களும் மறுக்க மாட்டீங்க.
ம்
அப்போ அதிலே வந்து அவர் வந்து நம்மளை வந்து அடிக்கிறாங்க, இப்படி பண்ணுறாங்க, இதை பண்ணணும், இளைஞர்கள் வந்து இவர்கிட்ட போகிறாங்க, கோமாளி கூட்டம், கோமாளிகள் கட்சி ஆரம்பிச்சாங்களா, என்ன சொன்னார்?
கோமாளிகள் திரும்ப ஆட்சிக்கு வந்துருவாங்கன்னு சொல்றேன்.
ஆஹா,
கோமாளிகள் கூட்டம் திரும்ப ஆட்சிக்கு வருவாங்கன்ற மாதிரி சொல்றேன்.
கோமாளிகள் கூட்டம் அப்படி திரும்ப ஆட்சிக்கு வருவாங்க.
ம்
கோமாளிகள்னா அவங்கள தான் சொல்றாரு, விஜய் தான் சொல்றாரு.
ம்.
ஏன்னா கோமாளிகள் அப்படின்னு சொல்றது வந்து எம்ஜிஆர் காலத்துல இவங்க சொன்ன வார்த்தை கோமாளிகள்னு சொல்லிட்டு, அதே வார்த்தையை இன்னைக்கு அவர் பயன்படுத்துறாரு. அப்போ ஏதோ ஒரு வகையில அவர் அதிகமாக மென்ஷன் பண்ணது தவேகாவாக தான் இருக்கும்.
ம்.
அதுக்கு காரணம் இருக்குது, அவருக்கு கிடைச்சிருக்கும் ரிப்போர்ட்டு, இந்தந்த இதில் செக்டாரில் காலி பண்ணுறாங்க, அதை நம்ம கைப்பற்றணும்னு. அதை தான் அவர் பேசியிருக்கணும். சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவு இருக்குல்ல, அதை ரொம்ப பெருசாக பேசியிருக்கணும்.
ம்.
தீர்மானமும் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவான சில தீர்மானங்கள் போட்டிருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கணும். எங்கேயோ மிஸ் ஆகுறாங்க இப்போ லேட்டஸ்ட்டாக. அது என்ன காரணம் தெரியல. ஒருவேளை எல்லாமே நல்லா இருக்கும்போது ஆடுறது இருக்குல்ல, இக்கட்டான நிலைமையிலையும் அந்த ஸ்டஃப் இருக்கும், கலைஞர்கிட்ட இருக்கும். அப்படியே நின்று அடிப்பார், பேச்சு வந்துடும்.
இல்ல, அது அவரோட ஸ்டைல், இது இவரோட ஸ்டைல்னு பார்க்கலையா நீங்க?
இவருக்கு ஸ்டைல்லாம் கிடையாது.
கலைஞர் பொதுவா அப்போ கூட்டணி கட்சிகள் கலைஞரா எப்படி ட்ரீட் பண்ணாங்க, இப்ப ஸ்டாலின் கூட்டணி கட்சிகள் எப்படி ட்ரீட் பண்றாங்க?
நீங்கள் திமுகல இவரோட அவரோட ஸ்டைல் இல்லை.
சோ அது அவரோட ஸ்டைல், இது இவரோட ஸ்டைல் அப்படின்னு வச்சுக்கலாமா? ம்.
திமுகல கலைஞருக்கு ஸ்டைல் இருந்தது, அது கலைஞர் அவரே உருவாக்குனார்.
ம். ம். ம்.
இங்கே அது இல்லை. ஒரு வெற்றி, பெருவெற்றி கிடைச்சோன்னு ஒரு கும்பல் வந்து சேர்ந்துருச்சு.
ம்.
அந்த கும்பல் வெற்றியை மட்டும் பார்த்த கும்பல். அது வெற்றியை போது வசனங்கள் எழுதுறது, அடிக்கிறது, சில நேரத்தில் முதல்வரையே கொண்டு போய் மத்திய அரசோட மோத விட்டு வம்புழுத்து விட்டது.
ம்.
இப்போ வடிவேலு ஃபோன் பண்ணி யாரா வாடா அண்ணா இங்கே தான்டா இருக்காருன்னு, அந்த மாதிரி மத்திய அரசோட எந்த விஷயத்துல மோதணும் எதில் மோதக்கூடாதெல்லாம் இருக்குது. எல்லாத்துலேயுமே ஒரு மோதல் பக்கம் கொண்டு போய் கொடுத்த வேலைகளும் நடந்தது. ரூ அதில் ஒன்று
கரெக்டு. ஆனா நான் இன்னொரு உங்களுக்கு பாயிண்ட் சேர்க்கிறேன். தன்கருக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க தீர்மானத்துல.
பண்ணுறாங்க.
கடுமையான கண்டனத்தை பதிவு பண்றோம், அதுல குடியரசு துணைத் தலைவர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி
அது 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 வந்து தேவையில்லாத ஒன்றுன்றான். ஏன்னா அவர் அந்த தீர்ப்புடைய அவர் உச்சநீதிமன்றத்துடைய இதை அவர் சுட்டி காமிக்கிறார். அதே மாதிரி ஜனாதிபதி போன அந்த விவகாரத்தையும் அந்த தீர்மானத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த கேள்வி 143ல போய் கேட்டிருக்காங்கல்ல, அதையும் அவர்கள் தீர்மானத்தில்
அந்த ஆளுநர் அந்த தீர்ப்பு ஒட்டுமொத்தமாவே அதுல தீர்மானத்துல இருக்கு.
கண்டிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இதில் தமிழக அரசுக்கு கிடைச்ச வெற்றி வந்து ஆளுநர் வந்து இதெல்லாம் பண்ணணும், டைம் லிமிட் கொடுத்ததெல்லாம், அதோட தமிழக அரசு நின்றுடணும். ஜனாதிபதி போகிறது 143ல போகிறது அவர்களை டைம் லிமிட் கொடுத்தாங்கல்ல, அதுக்கு கிளாரிஃபிகேஷன் இது. ஆனால் நீங்கள் அதுவே நீங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறதே நீ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா விஷயம் தெரிஞ்சவங்க சிரிப்பாங்க, என்ன இவங்கன்னு.
ம்.
அதுக்கு காரணம் நான் சொன்னேன், இப்போ சொன்னேன்ல, கலைஞர் இதை அனுமதிக்க மாட்டார், ஏன்னா அவருக்கு தெரியும். ஆனால் இங்கே யார் யாரோ அவங்க முடிவு பண்ணுறாங்க, இதை இவர் அனுமதிக்கிறார்.
ஆனா அந்த நீங்க அது டாபிக் விட்டு வெளியில போறதுனால ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும், அதுல மத்திய அரசுக்கு இப்ப குடியரசுத் தலைவருக்கு பின்னாடி இருக்கிற மத்திய அரசுன்ற வார்த்தை தானே இருந்தது.
அதை தாங்க சொல்கிறேன், குடியரசுத் தலைவரை வந்து நீங்கள் அரசியலில் கொண்டு வரவே கூடாது.
நேரடியா குடியரசுத் தலைவரை கண்டிக்கலையே. குடியரசுத் தலைவர் அவங்க சொல்லல, மத்திய அரசு பின்னாடி இருந்து இயக்குதுங்கிறது தானே விமர்சனம்.
அதுதாங்க குடியரசுத் தலைவரை மத்திய அரசு இயக்குறதுனால நீங்கள் குடியரசுத் தலைவரை கொண்டு வந்துடுறீங்க, அரசியலுக்குள்ளே கொண்டு வந்துடுறீங்க.
ம். ம்.
அதை பண்ணக்கூடாதுன்ற. குடியரசுத் தலைவர் அப்பாற்பட்டவர். இப்போ முர்மு இருக்காங்க, நாளைக்கு மோடியே ஜனாதிபதி ஆனார்னா அவர் மோடியாக அவர் பார்க்க முடியாது, ஜனாதிபதி தான் பார்க்க முடியும். அவர் ஜனாதிபதி வந்து விலகிட்டார், அது ஆட்சி காலம் முடிஞ்சதுன்னா அவர் அமுச்சு விட்ருவாங்க.
ம்.
அவர் மறுபடியும் வந்து கட்சி வேலையெல்லாம் ஈடுபட முடியாது. இது அரசியலில் நம்ம கடைபிடிக்கிற மரபு.
குடியரசுத் தலைவரை நம்ம அரசியல்வாதியாக பார்க்க மாட்டோம். அப்போ குடியரசுத் தலைவர் ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்குற சட்டப்பூர்வமாக அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறத நீங்கள் விமர்சிக்கிறது தவறுன்ற.
ம்
அதுக்கப்புறம் அதுக்கு போய் தீர்மானமும் இப்போ போடுறீங்க. அப்போ தெரியுதா நீங்கள்? அதுதான் நான் கலைஞருக்கும் இவருக்கும் வித்தியாசம் சொல்கிறேன். கலைஞர் அவர் தீர்மானிப்பார், அவரை மீறி ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
நீங்கள் இப்போ KS Radhakrishnan கூட ஒரு சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், தீர்மானங்கள்லாம் எங்களை போட எழுதிட்டு வர சொல்லுவார் கலைஞர், எல்லாத்தையும் உட்காந்து அவர் திருத்துவார், கரெக்ட் பண்ணுவார். அதுதான் தலைவருடைய வேலை.
ம்
பண்ணிட்டு அது போகும். இங்கே போட்டு ஏற்றி விட்டாலும் நல்லா இருக்கே நல்லா இருக்குன்ட்டு தூக்கி போடுறது.
ம்
அதை தான் நான் சொல்கிறேன். இதை பலரும் வந்து இதை விமர்சிக்கிறாங்க, சொல்கிறாங்க. என் பார்வை தான் அப்படி இருக்குதுன்னு பார்த்தா எல்லாருடைய பார்வையும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்குது.
ம்.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு.
ஆனா இந்த சைட்ல குடியரசுத் தலைவர் தீர்மானம் வந்தப்போ அவர் அந்த இது எழுதினப்போ அதுக்கு நீங்க சொன்ன மாதிரி மத்திய அரசு விமர்சிக்குது நேரடியா. அவர் அரசியலமைப்பு தொடர்பான விவகாரங்கள்ல உச்சநீதிமன்றம் அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல திமுகவும் அதுக்கு அதுல சேர்ந்து அவங்களும் ஒரு உள்ள போவாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு நகர்வுன்னு பாராட்டுற வழக்கறிஞர்களும் இருக்கதானே செய்றாங்க.
கேவியட்
அவங்களுக்கும் சட்டம் தெரியும் இல்ல.
எது எது எனக்கு புரியல, மறுபடியும் சொல்லுங்க.
இப்போ நீங்க சொன்ன குடியரசுத் தலைவர் தமிழக அரசுக்கு முதல்வர் கண்டிச்சு ஒரு ட்வீட் போட்டாருன்னு சொன்னீங்கல்ல, அதை அப்படி போடல. அவர் மத்திய அரசை தான் சொல்றாங்க, பின்னாடி இருக்கிற மத்திய அரசை தான் விமர்சிக்கிறாங்களே தவிர குடியரசுத் தலைவர்னு இவங்க ஒரு இன்டர்பிரேட் பண்றாங்க அப்படின்னு ஒரு பார்வை ஒண்ணு வைக்கிறாங்கல்ல.
ஏங்க கைப்புண்ணு கண்ணாடி தேவையில்லைங்க. கேட்டது யாருங்க? கேட்டது யாரு?
குடியரசுத் தலைவர் கேட்டிருக்காரு, உச்சநீதிமன்றத்தை கேட்டிருக்காங்க.
எதில் கேட்டாங்க? எந்த அடிப்படையில் கேட்டாங்க?
ஆளுநர் மசோதா, உச்சநீதிமன்ற தீர்ப்பு.
143 ஆர்டிகல் 143 ஆர்டிகல் 143 நீங்கள் எடுத்து போட்டு பாருங்கள். குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்தை சில கிளாரிஃபிகேஷன் கேட்கறதுக்கு ஆர்டிகல் 143 பயன்படுத்துவாங்க. அது அவங்களுக்கும் அவங்களுக்குமானது, அவ்வளோதான். நீங்கள் அதுக்குள்ளே பூந்து அரசியல் பண்ணிட்டீங்கன்ற மறுபடியும் நீங்கள் அவர் இவர் சொன்னார் அவர் சொன்னார் வக்கீல் சொன்னார்னா வக்கீல் சொன்னால் எனக்கு என்ன? நான் சட்டத்தை சொல்கிறேன்.
ம் ம்
143ல் ஜனாதிபதி அவருக்குள்ள உரிமை.
இல்ல, அவங்களும் சட்டம் படிச்சவங்க தானேன்னு சொல்றேன்.
அதை சட்டம் படிச்சுட்டேன், சட்டம் படிச்சுட்டா நீங்கள் அரசியல் பேசிட்டு இருக்க முடியாது.
ம் ம் ம்
சட்டம் பேசுங்க, கரெக்டாக பேசுங்க. பேசலைன்னா சட்டம் படிச்ச எல்லாரும் கரெக்டாக பேசுகிறாங்களா?
ம்
அப்படிலாம் கிடையாது. பலரும் உளறிக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதனால் அதை விட்டுருங்க, அதுக்குள்ளேயே போவாங்க.
ம்
நம்ம என்ன இதுவோ நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், என்ன இருக்கோ அதை பேசணும்.
ஓகே.
அதை தாண்டி பேசுன்றது தேவையில்லாத ஒன்று. 143ல் 143 ஆர்டிகல் நீங்கள் போட்டாலே குடியரசுத் தலைவர் அவருடைய கிளாரிஃபிகேஷன் கேட்கறதுக்கான அரசியலமைப்புள்ள ஒரு ஆர்டிகல் அது பிரிவு. அதை வந்து அந்த அடிப்படையில் கேட்குறாங்க, அவ்வளோதான். நீங்கள் அதுலேருந்து வெளியே தான் இருக்கணும். அதுக்குள்ளே போயிட்டு பிஜேபி பின்னாடி இந்த டாக்ஸி டிரைவர் கேட்குறாங்க, பேக் சீட் டிரைவர்னு எழுதியிருந்தீங்கன்னா அது அரசியல்ன்றாங்க.
ம்.
அது கரெக்டு தானே? அவர் வந்து ஜனாதிபதியை சொல்லியே பிஜேபியை சொல்கிறாருன்னா நீங்கள் மறுபடியும் மறுபடியும் என்ன தெரியுமா வருவீங்க அதுக்குள்ளேயே சொல்லி.
அப்போ குடியரசுத் தலைவர் கேள்விக்கு பின்னாடி அரசியல் இல்லைன்றீங்களா? குடியரசுத் தலைவர் கேள்விக்கு பின்னாடி அரசியல் இல்லைன்றீங்களா?
உங்களுக்குள்ள இருக்கிற உடன்பிறப்பு வெளியே வந்தால் நான் என்ன பதில் சொல்றேன்?
இல்லைங்க, நான் ஒரு ஒப்பீனியனுக்காக கேட்கிறேன்.
இல்லை இல்லை, உங்க ஒரு உடன்பிறப்பா நீங்க ஆமா அப்படிதான்
நான் என்ன சொல்றேன், இஷ்யூவை பைனரியா தான் பார்க்கணுமா இல்ல அதுக்குள்ள இருக்கிற நியூஆன்சஸா பார்க்கணுமா நான் கேட்கிறேன்.
பார்க்கக்கூடாது, பார்க்கவே கூடாது.
ம் ம்
இது குடியரசுத் தலைவர் அங்கே கேட்குறாரு.
ம்
நீங்க உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஏதாவது பண்ணிக்கிட்டுனா பண்ணிக்கங்கன்ற, ஜாலியாக பண்ணிக்கோங்க.
ம் ம்
ஆனால் பார்த்தா சிரிப்பாங்க, அவ்வளோதான்.
ம்
உங்க அரசியல் வந்து பல இடங்கள்ல நகைப்புக்குரியதாக மாறுறதுக்கு காரணம் இதுதான்.
ம்
என் வீட்டில் மட்டும் எப்படி இவ்வளோ அழகா இருக்காங்கன்னு வடிவேலு கேட்குறாங்க, ஒரு காமெடி வரும்.
ம்
அது மாதிரி உங்களுக்கு சுய திருப்தி அடைஞ்சிக்கலாம்.
ம்.
மற்றபடி டிபேட்டில் பேசி எவனாவது கரெக்டாக கேட்டால் அவனையும் ஏறி அடித்து சவுண்டு விட்டு அவனையும் ஆஃப் பண்ணலாம். ஆனால் பொதுவாக
அதான் இப்போ நீங்க கரெக்டா இப்போ நம்ம ரொம்ப வெளில போயிட்டோம். நீங்க டிபேட்னு சொன்னதுனால அங்கேயே நிறுத்தி எனக்கு ஒரு கேள்வி. முதல்வர் பேசின இன்னொரு முக்கியமான விஷயம், ஊடகம் மவுசு நமக்கு இல்லவே இல்லை, எந்த காலத்திலையும் நமக்கு இருந்ததே இல்லை, எப்பவுமே இல்லை, இருந்ததே இல்லை அப்படின்னு ஒரு பார்வையை வைக்கிறது.
இது எவ்வளோ பெரிய அபாண்டமான குற்றச்சாட்டு. கண்ணாலா அந்த கணவனுக்கு மனைவியை திட்டுட்டா, கண்ணாலா காலம் பூரா உனக்காகவே வாழ்ந்தேன், உன்னை என்று நான் யாரையும் நினைத்தது கூட இல்லை, வீட்டு வாசப்படி தாண்டியதில்லை, என்னை போய் இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைத்து விட்டாயே கண்ணாலா அப்படின்னு கதாநாயகிகள் பழைய படத்துல புலம்புவாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரிதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் என்னங்க, நீங்க என்னைக்கு நீங்க வந்தீங்களோ அன்னையிலேருந்து உங்களை தவிர நாங்கள் டிபேட்டுக்கு எவ்வளோ சப்ஜெக்ட் இருக்கோம் அதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து ஒண்ணுமே இல்லாத சப்ஜெக்ட் தூக்கி போடுவோம்.
ம்
ஒரு டிபேட்னு வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நெறியாளர், பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், தோழமை கட்சி, திமுக 5 பேர் ஒரு பக்கம், எவனாவது மாட்டுவான்.
ம்
தவெக, அதிமுக இல்லை பாஜக 3 பேர்ல யாராவது ஒருத்தர் மாட்டுவான், வச்சு செய்வோம். அதுலேயும் சில பேர் துள்ள துடிக்க கரெக்டாக பாயிண்ட் பேசிட்டா அவனை பேச விடாம ப்ரொவோக் பண்ணிக்கா, இப்படிலாம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன், என்ன தலைவரை நீங்க பல விஷயங்களை அரசுக்கு எதிராக வந்தப்போ அந்த விஷயங்களை பெருசாக போகாம சும்மா செய்தியாக தொட்டுட்டு அப்படியே கடந்து போயிருந்தோம்.
ம்
ஆனால் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயம் யாராவது ஒருத்தர் மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருப்பாரு, அவர் ஒரு ஏதாவது யூடியூப்ல 6 அமைச்சர்கள் எதிராக, உடனே அதை நாங்கள் டிபேட் எடுத்துட்டு இது பண்ணுவோம். ரெட்டை இலை சின்னம் ஒண்ணுமே இருக்காது, ஆனால் அந்த சின்னம் கிடைக்காது, அவ்வளோதான் அப்படி இப்படின்னு எதாவது இவ்வளோ பண்ணியிருக்கோம் தலைவரே, நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா அப்படின்னா கேட்பாங்க. ஊரறிந்த உண்மை, நாடறிந்த உண்மை. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லேருந்து எல்லாம் திமுகவுக்கு எப்படி வேலை செய்யுது, கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சி கம்பேர் பண்ணிங்கன்னா எந்த அளவுக்கு மோசமாக இவங்க போயிட்டாங்கன்றது நீங்கள் சும்மா உங்கள் ட்விட்டர்லேயோ இதுலையோ ஏதாவது ஒரு மீடியாவை திட்டி போடுங்க, உங்களை திட்டுவான் பார்த்தீங்களா, அவங்க கூட உங்களுக்கு ஆதரவாக கீழே வந்து திட்டிகிட்டு இருப்பான். அவ்வளோ கடுமையாக என்ன ஆகிட்டாங்க, அம்பலப்பட்டு போயிட்டாங்க.
ம்.
அந்த அளவு இருக்குது. தோழமை கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அவர்களும் அம்பலப்பட்டு போய் நிற்கிறதெல்லாம் பார்க்குறோம். அதனால வந்து இவர் வந்து என்ன சொல்றாருன்னா போறா இப்போ இன்னொரு ஒரு விஷயம் பத்தலன்னு சொல்றாரோ என்னமோ.
ஒருவேளை இன்னும் பத்தலன்னு சொல்றாரோ?
இன்னொரு ஒரு விஷயம், தேர்தல் நெருங்க நெருங்க எந்த ஆதரவு ஊடகம் இருந்தாலும் கொஞ்சம் மாறும்.
ம்
ஏன்னா சேனலில் பொறுத்த வரைக்கும் உதாரணம் சொல்கிறேன், நான் பல தடவை பேசியிருக்கேன், நீங்களும் சேனலில் ஒர்க் பண்ண என்னோட அதிகம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் எத்தனை ஸ்க்ரீன் இருக்கும். ஒரு இதில் பிரேக்கிங் வந்தோன்னே இங்கே என்ன துடிப்பாங்க, உடனே நீங்கள் அவரை கேளுப்பா அப்படின்னு அசைன்மெண்ட் எடுத்துனா அவர் உடனே கேட்டுக்கிட்டு ஆமாம் சார் உண்மைன்னொன்னே பட்டுன்னு உடனே போடுறது. இந்த மாதிரி ஒருத்தர் போட்டால் இன்னொருத்தர். விஜய் வந்து இவர்கிட்ட எடப்பாடிகிட்ட பேசி ஆதவ் அர்ஜுனா பேச்சுக்கு வருத்தம் தெரிவித்தார்னு ஒரு சேனல் போடுது,
தகவல்னு போட்டாங்க. ம்.
தகவல்னு போட்டாங்க. போட்ட உடனே நான்லாம் போட்டேன், உருட்டுங்க நல்லா உருட்டுங்கன்னு. ஏன்னா விசாரிச்சா அதில் மாதிரிலாம் இல்லவே இல்லை. விஜய்க்கு முதல்ல தெரிஞ்சிருக்குமான்னு கூட தெரியாது. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தா இன்னொரு சேனல், அப்புறம் இன்னொரு சேனல். நான் அந்த இன்னொரு சேனல் முக்கியமான சேனல் கூப்பிட்டு கேட்டேன். அவங்க தான் போடுறாங்க, நீங்களும் அந்த மாதிரி அந்த அங்கே யார் கொடுத்துருப்பான்னு தெரியும், ஏன் அவங்க போட்டாங்கல்ல அதான் நாங்களும் எடுத்து போட்டோம், வேறு என்ன பண்ணுறது அப்படின்ற. இதுதான் இன்னைக்கு நிலமை. அதனால் ஊடகங்கள் வந்து இப்போ இந்த தேர்தல் நெருக்கத்தில் ஒரு பிரச்சனை பெருசாக ஒரு ஊடகம் அடிக்குது. ரொம்ப சிம்பிள். மதுரை முதல்வர் போகிறதுக்கு முன்னாடி அந்த கால்வாய் இருக்குல்ல, அந்த கால்வாயை ஒரு சேனல் எடுத்து லைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சதுக்கு பின்னணியில் வந்து வேற மேட்ரு இருக்கு.
ம்.
கார்பரேஷனும் ஒரு அமைச்சர்,
இல்ல அது உட்கட்சிக்குள்ள அந்த பிரச்சனை வெடிச்சு அது ம்.
கரெக்டா? அப்போ இதை பார்த்தோன்னே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா சேனலும் அதை இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
பார்த்தீங்களா?
ம்.
இதுதான் இன்னைக்கு சேனல்களுடைய ஊடகங்களோட நிலைமை. நாளைக்கு பிரச்சாரத்தில் திமுக எதிராக ஏதாவது ஒரு விஷயம் இந்த மாதிரி கையில் எடுக்கப்பட்டால் அதை கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுவாங்க. நீங்கள் அதிகாரிகளே நினைச்சாலும் ஒருத்தர் சேனலில் நீங்கள் மிரட்டலாம், எல்லா சேனலும் அதை பண்ண ஆரம்பிச்சேன்னா ரொம்ப மிரட்ட மாட்டாங்க.
ஸோ அப்போ முதல்வர் சொல்றது அப்படி ஒரு சினாரியோவே இல்லைன்றீங்க.
அந்த ஆஸ்பெக்ட்டுன்றது.
ம்.
ரெண்டாவது, இப்போ இவர் ரோட் ஷோ போகிறாரு, கட்டுக்கடங்காத கூட்டம் அப்படின்ற மாதிரி அவர்கள் லைட்டாக அதை எடிட்லாம் பண்ணி காமிக்கிறாங்க. ஐடி விங்கலன்னு வச்சுக்கோங்க, இவங்க எடுத்து போட்டுடுறாங்க.
என்ன சார் விமர்சனம் வைக்கலாம், அதுக்குன்னு எல்லாத்தையும் அப்படி ஒரு விமர்சன கண்ணோடய பார்த்தா எப்படி சார்?
எப்படி நீங்களே சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ம். அதுல என்ன, அது லைவ் ரிலே போயிட்டு இருக்கு, அதுல எடிட் பண்ண என்ன இருக்கு?
அது அவங்க பண்ணாங்கன்னு சொல்ல, இவங்க ஐடி விங்க பண்றாங்க, இவங்க அப்படியே காமிக்கிறாங்கன்றாங்க.
ம். ம்.
இவங்க அப்படியே காமிக்கும் பொழுதும் வண்டியில கொண்டு வந்து இறக்குறத காமிக்கிறது, இதெல்லாம் ஒவ்வொரு சேனல் பண்ணும் பொழுதும் அது உடனடியாக வெளிப்படும்.
டெக்னிக்கலா அப்படி பண்ண முடியாதுல்ல சார். லைவ் போயிட்டு இருக்கும்போது டெக்னிக்கலா எப்படி மாத்துவீங்க?
ஏங்க நான் இவங்க பண்ணாங்கன்னு சொல்லுங்க, நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
ம்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா?
ம்.
இவங்க ஐடி விங்கில கூட்டம் இருக்கிற மாதிரி எடிட் பண்ணி காமிக்கிறாங்க.
ஓகே.
ஆனால் சேனல்கள் அப்படி பண்ண மாட்டாங்க, அப்படியே காமிச்சிருவாங்க.
ம்.
அப்போ ஒரு சேனல் காமிக்கும், மற்ற சேனல்லாம் காமிக்க ஆரம்பிப்பாங்க. இது எல்லாமே இவங்களுக்கு டிராபேக் தானேன்ற.
ம்.
அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள் வெளிப்படாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி விஷயங்கள் நாளைக்கு பின்ன பண்ணிடாதீங்கன்ற மாதிரி தான் சொல்றது.
ஒருவேளை அதை தான் முதல்வர் அப்படி சொல்றாரோ? ம். ம்.
ஏன்னா இன்னும் நெருங்க நெருங்க பிரச்சார பிரச்சனைகள் அதிகம் வரும், குற்றச்சாட்டுகள் வரும், உடனே அதை நோக்கி ஓடுவாங்க, தேடுவாங்க, இதெல்லாம் நடக்கும். இன்னொன்று, அரசுக்கு நேற்று பார்த்தீங்கன்னா 8 கொலை ஒரே நாளில்.
ம்.
அன்புமணி ராமதாஸ் பயங்கரமாக கண்டிச்சு போட்டிருக்கு.
அறிக்கை கொடுத்து.
அவர் இவ்வளோ பிரச்சனையிலையும் கரெக்டாக போட்டுன்னு இருக்கார் பாருங்க. டெய்லி ஒரு மேட்டர் ஏதாவது ஒன்று எடுத்து போடுறாரு. இதுதான் விஜய்க்கும் நம்ம சொல்ல வேண்டியது. நீ எவ்வளோ இக்கட்டில் இருந்து என்ன இருந்தாலும் உன்னுடைய ஒர்க்குன்றது ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி, பிரச்சனைகளை எடுத்து பண்ணுறது.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் சில ஊடகங்கள் என்ன பண்ணுவோம், அது கொஞ்சம் பெருசாக்கி எக்ஸாகரேட் பண்ணி பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருக்கிற வேலையை தான் அதிகாரிகள் பார்த்துக்குவாங்க.
ம்.
நேற்று நடந்தது பார்த்தீங்களா?
இளைஞர் அணி பொதுச் செயலாளரும் துணை முதல்வரும் ஆன இவர் வரமாட்டாருன்னு. என்னையா டிஐபிஆரும் திமுகவில் சேர்ந்துச்சானோன்னா அப்படியே இந்த மேல் வரியை மட்டும் தூக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் சொல்லும் பொழுது நேரடியாக அடுத்தது எப்படி வரும்? துணை முதல்வருக்கு உடம்பு சரியில்லைன்னு துணை முதல்வரும் மான அப்படின்றதையும் கட் பண்ணாமல் மறந்துட்டாங்க. மறுபடியும் அதையும் சில சுட்டி காமிச்சுன்னா அப்புறம் மூணாவது அறிக்கை வருது. எவ்வளோ இது பாருங்க, எப்படி வேலை செய்கிறாங்க பாருங்க. கட்சிக்காரர்களாக மாறிவிட்டார்கள். செக்ரட்டரி 1 முதல்வர் கூட்டத்தில் போய் கூட்டத்துக்கு முன்னாடி நின்றுட்டு ரொம்ப இதுவாக அப்படியே ஒழுங்குபடுத்துகிற மாதிரி போய்கிட்டு இருக்காரு. அதை தொண்டரோட தொண்டராக போய்கிட்டு இருக்காரு. அவர் ஏன் அங்கே போனார்லாம் தெரியல, அந்த விஷுவலில் வருது. அதனால் அப்படி அது இதெல்லாம் தான் காமிச்சிருவாங்கல்ல, காமிக்காமல் இருக்கிறதுக்கு சொல்கிறது.
பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இவ்வளோ நேரம் நேரத்தை செலவழிச்சதுக்கு நன்றி சார்.